வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய பாலங்கள், அத்தியாயம் ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. பொழுது விடிந்தால் தீபாவளி. மாமியார் ஓர்படியுடன் சேர்ந்து இரண்டு நாள்கள் முன்னால் இருந்தே சோமாசி, மனோப்பூ, சாதா தேங்காய் குழல், திரட்டுப்பால், மைசூர் பாகு என்று பெரிய சம்புடங்கள் நிறைய பட்சணங்களை விதரணியாய் செய்து வைத்து விட்டாலும் இன்னும் கவனிக்க வேண்டிய வேலைகள் ஏகத்துக்கு இறக தூங்கி எழுந்ததிலிருந்து சிவகாமுக்கு சற்று உட்கார போதில்லாமல் நெட்டி வாங்கியது. சித்திரத்தை சுக்கு, ஓமம், கண்ட திப்பிலி, மிளகு வகையறாக்களை சம அளவு எடுத்து பாலில் ஊற போட்டு வெண்ணெயாய் ஒட்டி அரைத்து ஒன்றுக்கு இரண்டு பங்காய் என்கிற விதத்தில் வெல்லத்தை பாகு வைத்து விழுதை போட்டு நாலு சின்ன கரண்டி தேன், நாலு கரண்டி நெய் விட்டு தீபாவளி மருந்தை கிளறி வைத்தாள். மறுநாள் காலையில் ஒக்காரி செய்ய நேரம் இருக்காது என்பதால் கடலை பருப்பை ஊற வைத்து அரைத்து நெய்யில் வதக்கி சர்க்கரையுடன் சேர்த்து பத்தில்லாமல் ஒக்காரியை தயாரித்தாள். விடிந்ததும் அத்தனை பேரும் இட்லிக்கு உட்கார்ந்து விடுவார்கள் என்பதால் அரைப்படி அரிசி உளுந்து ஊற போட்டிருந்ததை அரை அலுப்பு பார்க்காமல் சாப்பாட்டுக்கு முன்னாலேயே அரைத்து கரைத்து வைத்துவிட்டு பின் ரேழி வாசப்பக்க படிக்கட்டில் தலை வைத்து காலையிலிருந்து சுருண்டு படுத்திருக்கும் ஓர்படியிடம் வந்தாள். இப்போ எப்படி இருக்கு மன்னி? அன்னம் கீராக கண்களை திறந்தாள். காலையிலிருந்து ஏழு எட்டு தரம் வாந்தி எடுத்து விட்டதில் முகம் வெளுத்து போய் உடம்பு துவண்டிருந்தது. பிரயத்தனப்பட்டு எழுந்து உட்கார்ந்தாள். கர்ப்பம், ஐம்பது நாட்களை தாண்டிவிட்ட கர்ப்பம். முழுசாய் பிறந்தவற்றையும் குறைவாய் போய்விட்டவற்றையும் சேர்த்தால் இது பத்தாவது பிள்ளை. எட்டு வயசில் கல்யாணமாகி பதினான்கு வயசில் பெரியவளாகி புருஷன் நடத்தும் இந்த பதினெட்டு ஆண்டுகளில் இது பத்தாவது கர்ப்பம்.
புருஷனுடன் குடித்தனம் நடத்தும்.
அன்னம் சூழ் கொட்டினாள். அவிழ்ந்திருந்த முடியை தட்டி முடிந்து கொண்டாள். இந்த சனியன் வரலேன்னு இப்ப யார் அழுதா? ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் கூட நாங்க புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிறதில்லை. அப்புறம் என்னமாதான் வந்து தொலைகிறதோ? திரும்பி பார்த்தா பிடிச்சுண்டு வாந்தியும் மயக்கமுமா ஆளை உண்டு இல்லைன்னு ஆக்கி தொலைச்சிருது. சிவகாமுவுக்கு அவள் கஷ்டம் நன்றாகவே புரிந்தது. புடவையையும் வேஷ்டியையும் பக்கத்தில் பக்கத்தில் உலர்த்தினாலே பிடித்து கொண்டு விடுகிற மாதிரி பிள்ளை உண்டாவதோடு ஏழு மாசம் முடிய காலையிலிருந்து படுக்க போகும் வரை வாந்தியான வாந்தி, தலை சுற்றல், வாயில் ஒரு உருண்டை சாதத்தை உருட்டி போட்டு அது தரித்தால் தானே தங்கினால்தானே தெம்பு வரும். நல்ல வேளையாக சிவகாமுவுக்கு இந்த அவஸ்தை இல்லை. உண்டானதே ஐந்து தான். சின்ன தம்பிக்கு அப்புறம் பகவான் புண்ணியத்திலே புருஷன் புண்ணியத்திலே மூன்று வருஷமா எப்படியோ தப்பி விட்டாள். வெறும் வயிற்றோடு இருக்கேலே மன்னி, மோர் ஜாதமா ஒரு லட் ஒரு லோட்டா கரைச்சிண்டு வரட்டுமா? வாண்டாண்டி, தூத்தம் வாயில பட்டா கூட கொடமா வாந்தி வருது. பிடிவாதம் பண்ணாதீங்க பிடிவாதம் பண்ணாதீங்க மன்னி, தெம்பு வேண்டாமா? பெரிய தெம்பு, மாடு மாதிரி நீ தான் உழைக்கிற பாவம். நான் எதுக்கும் லாய்க்கலாம படுத்துன்னு தானே இருக்கேன். பதில் பேசாது சிவகாமு இருக்க அன்னம் சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு குரலை கிசுகிசுப்பாக்கி கொண்டாள். நேக்கு ஒன்று தோன்றதடிக்கு சிவகாமு, பேசாம கருப்பு வளையலையும் மஞ்சளையும் அரைச்சி ஒரு உருண்டை விழுங்கி இருனா பேர் அறியாம இந்த சனியனை கலைச்சிட்டா என்ன? சிவகாமு அவசரத்துடன் பதறினாள். ஐயோ, என்ன பேச்சு பேசுறேல் மன்னி? குச்சிப்பாட்டியோட மாட்டி பொண்ணு இப்படி அரைச்சி குடிச்சு மறுநாளே ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிடலையா? கருப்பு வளை கண்ணாடி ஆச்சே மன்னி. இந்த மாதிரி வருஷா வருஷம் செத்து பழைக்கிறதுக்கே ஒரே அடியாக போயிடலாம். தேங்காயில் கற்பூரத்தை அடைச்சி சாப்பிட்டா கலைஞ்சிடுமாமோ? இதை அதை பண்ணி பார்க்கலாமா? சிவகாமுக்கு அவள் தாயார் ஒரு தரம் இப்படி பண்ணிவிட்டு அவஸ்தைப்பட்டது ஞாபகத்துக்கு வந்தது. இவள் சுப்புலட்சுமி உண்டாயிருந்த சமயம் அது. பட்டம்மாவுக்கும் எட்டாவது கர்ப்பம். பெண் பிரசவத்துக்கு வரும்போது தானும் நிறை மாச கர்ப்பிணியாய் நின்றால் கஷ்டம் என்று நினைத்து யாரோ சொன்னார்கள் என்று தேங்காயை உடைத்து அதில் கற்பூரத்தை அடைத்து நாலு நாள் புளிக்க விட்டு அந்த தேங்காய் கற்பூரத்தை சாப்பிட ஒரு வாரத்துக்கு விடாமல் வாந்தி பேதி மயக்கம், வாயும் குடலும் வெந்து போய் நாலைந்து மாசங்களுக்கு திண்டாடி எப்படியோ யார் செய்த புண்ணியமோ பிழைத்து எழுந்து விட்டாள். இத்தனை அமர்க்கலத்துக்கும் அந்த பிள்ளை கல்லு மாதிரி இருந்துவிட்டு பத்தாம் மாதம் பிறந்தது. ஆனால் ஊமையாக. சிவகாமு ஓர்பொடியின் கையை ஆதரத்துடன் பற்றினாள். குழந்தைகள் நமக்கு பகவான் கொடுக்கிற ஐஸ்வர்யம், வாண்டாம்னு கலைக்கிறது பாவம் அண்ணி. அவள் முடிக்கும் முன்னர் தைலா பெண்கட்டில் எட்டி பார்த்தாள். என்ன பண்றீள் இரண்டு பேரும்? போது விழிஞ்சா தீபாவளி, தலைக்கு மேலே வேலை இருக்கு. அத்தனையும் விட்டு விட்டு என்ன குசு குசு தின்றுக்கேள்? அதட்டலாய் மாமியார் பேச சிவகாமும் அன்னமும் அரண்டு எழுந்தனர். ஒண்ணுமில்லைம்மா, ஒரே அடியா வாந்தி வருதாதான். பத்து பிள்ளை பெத்தவளுக்கு வாந்தி என்ன புதுசா? மாமாலம் பண்ணிட்டு உக்காராம எழுந்து வேலையை பாரு. டி சிவகாமு, ராவு காலம் ராண்டியாச்சி, நீ அடுப்பு தவளை தயார் பண்றதை கவனி. நீ உள்ளே வந்து புதுசுகளை கொசுவி வைக்கிற ஜோலியை பாருடி. அன்னம் பேசிவிட்டு அவள் உள்ளே போக சிவகாமு கொல்லையிலிருந்து வெந்நீர் அடுப்பை கவனிக்க விரைந்தாள். அடுப்பு மெழுகி கோலம் போட்டு செம்மண்ணிட்டாள். தவளைக்கு சுண்ணாம்பு தடவி செம்மண்ணிட்டு அடுப்பில் ஏற்றி கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து நிறைத்து வைத்துவிட்டு கூடத்தில் புதுசுகளை சரி பண்ணி கொண்டிருந்த ஓர்படிக்கு ஒத்தாசை செய்ய போனாள். மாட்டு பெண்கள் இருவருக்கும் தலா ஐந்து ரூபாயில் சுங்குடி புடவைகள், தைலாவுக்கு பூவாலூர் செட்டியாரிடம் சுடி ஜோடி இருபது ரூபாயில் பட்டு புடவைகள். திருமணமான பெண் வேதத்துக்கு மட்டும் அவள் ஆசைப்பட்டாள் என்று கொரநாட்டு புடவை இருபத்தைந்து ரூபாயில் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் டைமண்ட் பார்டர் போட்ட பட்டு பாவாடை, ஆண்களுக்கு ஜரிகை வேஷ்டி அத்தனையும் கொசுவி மஞ்சள் தடவி மனையில் வைத்து இரவு சாப்பாட்டை கவனித்து உள்காரியங்களாகி அன்னமும் சிவகாமும் மாடியிலிருந்து அவரவர் பாவுள்ளில் போய் படுத்தவர்கள் நடுநிசை தாண்டி ஒரு ஜாமத்துக்கெல்லாம் எழுந்து மீண்டும் கீழே வந்தார்கள். அன்னம் வெந்நீர் தவளை அடுப்பை மூட்ட சிவகாமு இன்னொரு அடுப்பில் வானொலி ஏற்றி ஓமம், மஞ்சள் பொடி, வெற்றிலை, துளி இஞ்சி, கடுகு சேர்த்து நல்லெண்ணெயை பொங்க காய்ச்சினாள். கூடத்தில் கோலமிட்டு மனைகளை போட்டு காய்ச்சின எண்ணெய், வெந்நீர் விட்டு கரைத்த சீயக்காய்த்தூள், மஞ்சள் பொடி, பட்சணம், வெற்றிலை பாக்கு, பழம், கண்ணாடி குங்குமம், கொசுக்கி வை கொசுவி வைத்த புது புடவைகள், பட்டாசு, தீபாவளி மருந்து இத்தியாதிகளை எடுத்து வைத்துவிட்டு மூன்று மணிக்கெல்லாம் குழந்தைகளை எழுப்பினார்கள். சுவாமி விளக்கை ஏற்றி நமஸ்கரித்த பின் இத்தனை பேரும் கூடத்தில் வரிசையாய் வந்து உட்கார்ந்து கொண்டதும் கொண்டானதும் எல்லோருக்கும் பெரியவளாய் தைலா குங்குமமிட்டு சந்தனம் பூசினாள். துளி துளி பட்சணங்களை சாப்பிட்டு பெரியவர்கள் வெற்றிலை போட்டுக்கொண்டு ஒரு சரம் பட்டாசு பட்டாசை ராமு அத்தான் கொளுத்தி எறிய கௌரி கல்யாணம் பாடி ஒரு விரல் எண்ணெயை தைலா ஒருத்தர் பாக்கி இல்லாமல் உச்சந்தலையில் வைத்தாள். வீட்டு பெரியவர்கள் முதலில் குளித்து தயாரானதும் வெந்நீர் விழாவை குழந்தைகளை குளிக்க வைத்து தாத்தாவின் கையால் புதுசுகளை வாங்கி உடுத்தி விட்டார்கள். பெரியவர்களுக்கு நமஸ்காரத்தை செய்துவிட்டு ரூபாய்க்கு பதினாறு கட்டு என்ற பட்டாசுகளும் புஸ்வானங்களும் வாங்கியிருந்ததை தூக்கி கொண்டு வாங்கி வந்திருந்ததை தூக்கி கொண்டு குழந்தைகள் வாசலுக்கு ஓடிவிட சமையல் கட்டு காரியத்தை கவனிக்க பெண்டுகள் உள்ளே வந்தார்கள். சூரியன் உதயமாகும் முன் காலை உணவை முடிக்க வேண்டும் என்ற நியதிப்படி ஆறு மணிக்குள் இலை போட்டு இட்லி, சட்னி, ஒக்காரை, வெள்ளை அப்பம், பட்சண வகையாக்களை பரிமாறினார்கள். விடிந்த சற்றுக்கெல்லாம் அல்லு அசல் பந்துக்கள் பெரியவர்களை நமஸ்காரம் பண்ணவும் குடியானவர்கள் தத்தம் பிள்ளை குட்டிகளுடனும் வர துவங்க வருபவர்களுக்கு வெற்றிலை தாம்பூலம் பலகார பொட்டலங்களும் கொடுத்து மரியாதை பண்ணினார்கள். வருவோரும் போவோரும் பேச்சு அமளியும் சமையலும் சாப்பாடுமாய் நாள் பூராவும் இருந்த தீபாவளி பண்டிகை நல்ல விதமாய் நடந்தேறினாலும் சரியாய் அதற்கு இரண்டாம் நாள்தான் அத்தனை பேர் தலையிலும் பெரிய பாறாங்கல்லாய் தூக்கி போட்ட அந்த சம்பவம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அத்தியாயம் ஒன்பது. நிலா சன்னமாக காய்ந்து கொண்டிருந்தது. நாய் ஒன்று எங்கேயோ எதற்கோ அழுதது. காற்று கூட பயந்து பயந்து வீசியது. ஈசி சேரில் உட்கார்ந்து வானத்தை வெறித்து வெங்கிட்டுவின் கண்ணோரங்களில் நீர் கட்டி கொண்டது. நெஞ்சை துக்கம் பாறையாய் அழுத்தியது. வாய் விட்டு அழுதால் தேவலை போல இருந்தது. அப்பா இனி இல்லை. சற்று முன் அவரை கொண்டு காட்டில் வைத்து எரித்தாகிவிட்டது என்பது நம்ப முடியாத விஷயமாக வேதனைப்படுத்தியது. குனிந்து வேஷ்டியினால் முகத்தை துடைத்து கொண்டு நிமிர்ந்த போது மொட்டை மாடியில் இன்னொரு பக்கம் அமர்ந்து சின்னதாக சங்கரன் குலுங்குவது புரிந்தது.
எழுந்து கிட்டத்தில் போய் தம்பி முதுகில் கையை வைத்தான். என்னடா அது சங்கரா, குழந்தையாட்டம்? நாமெல்லாம் இப்படி இடிஞ்சு போனா அம்மா என்னடா பண்ணுவா? அவளுக்காகவது தேத்திக்கோடா. ஏ, என்னால் தாங்க முடியலண்ணா. இத்தனை கிட்டக்கு இருந்தும் பிராணன் போகிற சமயத்திலே பக்கத்தில் இல்லாமல் இருந்துட்டோமேன்னு உறுத்துறது. நேத்திக்கு புறப்படுறப்போ நீயும் வாயேண்டேன்னு நீ சொன்னதை கேட்டு வந்திருந்தா அவரை உசிரோட பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறதுடா? தே நேத்திக்கு முக்கியமான ஜோலி இருந்துட்டு நீ வரலை. இப்படி ஆகும்னு யாராவது எதிர்பார்த்தோமா? போன வாரம் நாம் இரண்டு பேரும் வந்துட்டு போ போனப்போ கூட அவர் சாதாரணமாக சாதாரணமாக தானடா இருந்தார். எல்லாம் நம்ம போராத காலம். தங்கமான மனுஷரை வாரி கொடுத்துட்டு தவிக்கணும்னு இருக்கு. இன்னும் நாலு மாசத்திலே சஷ்டியப்த பூர்த்தி வருதுடா. மெட்ராஸில் வச்சு தடபடலாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அப்பாவுக்கு ஒமேகாவாச்சும் அம்மாவுக்கு கல் இழைச்ச மாங்கல்யமும் பண்ணணும்னு பெருசாக பிளான் போட்டு இருந்தேன். ஏன் ஏ எல்லாம் போச்சு. எல்லாவற்றையும் விட மணியை நினைச்சா தாண்டா என்னால் தாங்க முடியலை. எங்கேயோ அந்நிய தேசத்தில் இருந்துட்டு எதுக்கும் குடிப்பின்னு இல்லாதவனா ஆயிட்டான் பாரு. முகத்தை துடைத்து கொண்ட சங்கரன் நிமிர்ந்தான். அவனுக்கு ட்ரங்கால் பண்ணி வர வச்ச புறமும் நாம் எடுத்திருக்கணுமோ என்ன அண்ணா? வெங்கிட்டு உதட்டை பிதிக்கினான். அது சாத்தியம் இல்லடா. அவன் உடனே புறப்பட்டு வர்றதுனாலும் மூணு நாள் ஆயிடும். ஏற்கனவே டைஃபாய்டு வந்து கிடந்த உடம்பு தாங்காது. அம்மா வேற அவனை பார்த்தப்புறம் எப்படி நடந்துப்பான்னு சொல்ல முடியாது. அதான் நாளையும் யோசனை பண்ணி பார்த்து தந்தி அடிச்சிட்டு ஆகிறதை கவனிச்சிட்டேன். பாவம்னா மணி வருவான்னு நினைக்கிறியா? மீண்டும் வெங்கிட்டு உதட்டை பிதுக்கினான். வந்தாலும் வரலாம். ஆனால் அவன் நீங்கள் வராமல் இருக்கிறது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஊர் சின்னது பாரு, வேண்டாத பேச்சு நிறைய இருக்கும். சங்கரன் பதில் பேசாத அமர்ந்திருக்க இப்படியும் அப்படியும் நடந்த வெங்கிட்டு நின்றான். யோசனையுடன் பேசினான். வாத்தியார் கல் ஊன்றது பற்றியும் இதர காரியங்களை பற்றியும் பேச வந்தார். நாளைக்கு சொல்றேன்னு அனுப்பிட்டேன். சாயங்காலம் பூரா யோசனை பண்ணி நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். காரியங்களை இங்கே பண்ணுறதை விட மெட்ராஸில் வச்சுக்கிறது தான் தேவையில்லைன்னு தோன்றது. சங்கரன் நிமிர்ந்து பார்க்க வெங்கிட்டு தொடர்ந்தான். இந்த ஊரில் வச்சுட்டா சம்பிரதாயம் அது இதுன்னு நம்மளே உறவு மனுஷா ஆட்டி வச்சுடுவா. எனக்கு என்னமோ பழக்க வழக்கம்னு சொல்லிண்டா அம்மாவே என்னென்னவோ அலங்கோலம் பண்ணுறதுலே இஷ்டம் இல்லை. நம்ம அம்மா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே சுமங்கலி தான். அவள் எந்த விஷயத்திலும் குறைப்பட்டுக்க போக போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்பா போயிட்டா என்ன, நாமெல்லாம் இல்லையா? கூடுமான முறை அவளை பழைய அம்மாவாகவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன சொல்கிறேன்னு புரிகிறதாடா சங்கரா? அண்ணன் பேச பேச சடக்கென்று எழுந்து சங்கரன் அவன் கையை எட்டி பிடித்து கொண்டான். உன்கிட்ட இது விஷயமா எப்படி பேசி எடுக்கிறதுன்னு நானே குழம்பிண்டிருந்தேன். Thank God, நீயாவே இந்த முடிவுக்கு வந்துட்ட. எனக்கும் பத்து வயசு இருக்கிறப்போ நம்ம குட்டி தாத்தா பத் செத்து போனார். அந்த பத்து நாளும் குட்டி பாட்டியை நிம்மதியாக இருக்க விடாமல் சுற்றி இருக்கிறவா அழுது புலம்பி அடிச்சிருந்ததோடு பதினோராம் நாள் என்னென்னவோ பண்ணி பாட்டியை அடியோட மாற்றிட்டா. கண்களை மூடிண்டா ரொம்ப நாளைக்கு பாட்டியோட குங்குமம் விட்டிருந்த பழைய முகமும் அப்புறம் மூட்டாக்கும் எதிரில் வந்து நின்று ஹிம்சைப்படுத்திகிட்டே இருக்கும். அம்மாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது வேஷம் போட்டால் என்னால் தாங்க முடியும், மேலே பேச முடியாது. சங்கரனின் குரல் ஒரு சுமி போனது. கண்களில் திரண்ட நீர் கன்னத்தில் இறங்கியது. அதுக்கு தாண்டா காரியங்களை எங்கள் ஆத்தாலே வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். யாராவது ஏதாவது பேசினா ஒரே அதட்டல் போட்டு அடக்கிடுவேன். இங்கே ஆனால் கஷ்டம். அப்புறம் மணி வந்தாலும் அங்கே சமாளிக்கிறது ஈஸி. அம்மாவுக்கு இதுக்கு ஆட்சேபனை ஒன்றும் சொல்ல மாட்டேன்லன்னு வெங்கட்டு புருவங்கள் சுருங்க தம்பியை பார்த்தான். I hope not. காலம் மாறிட்டு எங்கள் விருப்பம் உனக்கு முக்கியம் இல்லையான்னு எடுத்து சொன்னால் நிச்சயம் ஒத்துப்பா. பாவம் அப்பா இருப்பார், தான் போயிடுவோம்னு நம்பிட்டு இருந்தா. சுமங்கலியா போகணும்னு அம்மாவுக்கு ஏக ஆசை. இப்படி யாருமே நினைக்காம திடீர்னு அப்பா ஏமாத்திட்டார். துக்கம் பொங்கிட்டு கொண்டு வர அண்ணன் தம்பி இருவருமாய் கொஞ்ச நேரத்துக்கு கண்ணீர் விட்டு மௌனமாய் அமர்ந்து ஒருவரை ஒருவர் தேற்றி கொள்ள, இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி மாப்பிள்ளை என்று சுந்தரம் பக்கத்தில் வந்து மென்மையாய் வினவினதும் வெங்கிட்டு ஒரு தினுசாய் சுதாரித்து கொண்டு எழுந்தான். மாமா, ஒன்று விட்ட சித்தப்பா, அம்பாஞ்சி, மாமனார் இதர உறவினர்களை அருகில் வைத்துக்கொண்டு தம்பியும் தானும் எடுத்த தீர்மானத்தை பற்றி சொன்னான். மங்களம் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் இடிந்து போயிருக்க மாமாவை தனியாக அழைத்து, அம்மாவோட நிம்மதி எங்களுக்கு ரொம்ப முக்கியம் மாமா. இந்த கூட்டத்திலே இருக்க இருக்க அவ இன்னும் நொந்து தான் போவா. நாலஞ்சு நாள்லேயே ஒரு தினுசா இங்கே ஏற்பாடு பண்ணிட்டு அம்மாவோட கிளம்பி காரியங்களை அங்கே பண்ணிடலாம். அப்புறம் ஒன்று ரெண்டு மாதத்துக்கு ஆத்தோட நீங்கள் இங்கே இருந்து நிலம் நீச்சு மற்ற போக்குவரத்து கவனிச்சிக்கோங்க. கொஞ்சம் ரணம் ஆறி மனசு தெரிந்ததும் அம்மா கிட்ட பேசி என்ன ஏதுன்னு மற்றதை தீர்மானம் பண்ணிக்கலாம் என்று சொல்லி திட்டமிட்டபடி அம்மாவுடன் மெட்ராஸுக்கு புறப்பட்டு சென்று பத்தாம் நாள் துவங்கி கிரேக்கிய முடிய சிறுத்தியுடன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடித்தான். தலைமழித்து வெள்ளை புடவை உடுத்தி விபூதி உதிராட்சத்தை அம்மா அணிய விடாமல் தடுத்து யார் எது பேசினாலும் கவலை என்று தீவிரமாய் முனைந்து அவளை பழைய பொட்டும் பூவும் தவிர கூடுமான வரையில் பழைய அம்மாவாகவே
கட்டி காத்து விட்டான்.